Aachi Royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
இந்த வீடியோடைய பர்பஸ் என்ன? இது வந்து ஒரு ஒரு உச்சகட்டமான ஒரு அன்ப்ரொஃபஷனலிசம். இது உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் போயிடுச்சுன்னு சொல்லி இன்னொரு குடும்பத்தோட மொத்த ரெஸ்பெக்டையும் புடுங்கி விட்டீங்க. ஒரு ஃபேக் ஆடியோ ஒன்று ஒரு வலைதளத்துல பூரா அப்படி ஓடிக்கிட்டு இருக்கே. இவ்வளவு நியாயமான தமிழ் பொண்ணு ஒரு ட்வீட் போடலாம்ல. இப்ப வந்துட்டு இருக்கிற ஆடியோல என் ஆடியோ வந்து எங்க ரெண்டு பேருக்கான ஆக்சுவல் கான்வர்சேஷன் இல்லை, இந்த கான்வர்சேஷனுக்கும் நடந்த சண்டைக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு இந்த ஆடியோ வந்து ஒரு ஃபேக்குன்னு போட வேண்டியதானே? அப்ப பிரியங்கா செஞ்சது சரியா? பிரியங்கா என்ன செஞ்சாங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்க.
கம்ப்ளீட்டாக தெரியாமல் அதை பற்றி பேசணும்.
அப்படின்னா சொல்லாதீங்க. X anchor Y equal to sigma sine theta இந்த டைலாக்லாம் வேணாம். எக்ஸ் ஆங்கர் இதை சொல்ல தைரியம் இருந்ததுன்னா அதை சொல்றேங்க, இல்ல அதை பார்த்த நாலு பேர் பேரை சொல்றேங்க. தூக்கி கொண்டாடிட்டு இருந்தீங்க ஒரு பொண்ணை, இன்னொரு பொண்ணு சொன்னா பட்டுன்னு விட்டீங்களே, எல்லாருமே அப்படியே கையை விட்டீங்களே.
ம்
பிரியங்கா ஒண்ணுமே பண்ணலன்னா நான் சொல்ல மாட்டேன். நான் பிரியங்கா உங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியாத போது நீங்க சொல்றதை எப்படி எடுத்துக்கிறதுனே எனக்கு தெரியல. உங்களுக்கு என்னமோ பண்ணியிருக்காங்க, நான் ஏன் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க பத்த வச்ச தீ பத்திக்கிட்டு எரியுது. உங்களுக்கு அஞ்சு மில்லியனுக்கு மேல காசு வருது. உங்க பாருங்களேன், உங்க பிரச்சனையை நீங்க சொன்னாலும் உங்களுக்கு காசு வருது. பொது ஊடகத்துல பேசி யாரையெல்லாம் ஒண்ணு நீங்க சம்பாதிக்க வைக்கல, உங்க ஊடகத்துல ஒருத்தங்களை பத்தி கொளுத்தி போட்டு மத்தவங்களையும் சம்பாதிக்க வச்சு நீங்களும் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க. இது doesn't make sense at all. ராமரெல்லாம் என்னைய இன்சல்ட் பண்ணி என்னை சுயமரியாதைக்கு பங்கம் பண்றாங்கன்னு சொல்லி வந்து பேசினாருன்னா எத்தனை பேரை சொல்லலாம் தெரியுமா? நான் சொல்றது இது மாதிரி பேசுறதுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கு. ஆங்கர் ஆங்கர் சொல்ற போது ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் சொல்ல முடியாதா? manimegalai குடும்பத்தை பத்தி யாரும் பேசல, மணிமேகலையோட வாழ்க்கையை பத்தி யாரும் பேசல, மணிமேகலையோட ப்ரீ ஹிஸ்டரியை பத்தி யாரும் பேசல.
ம்
ஆனா பிரியங்காவை கிழிச்சு தள்ளுறாங்க.
ஆமாம்
அதுக்கு காரணம் manimegalai மட்டும்தான். நான் அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் தான் என் பாயிண்ட். நீங்க உங்க ரெண்டு பேர் சண்டையில அந்த பொண்ணோடைய குடும்பம், வாழ்க்கை, கேரக்டர் எல்லாத்தையும் கிழிக்கிறாங்க. இதுக்கு Manimegalai has to take the responsibility.
Sir வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். உங்களுக்கே தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டு இருந்தது. பட் எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஒரு விஷயம் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. சிடபிள்யூசியில் ஏதோ ஒரு இஷ்யூ, அங்கேருந்து manimegalai வெளியே வந்தது, அவங்க போட்ட போஸ்ட்டு. இந்த பிரச்சனைலாம் தெரியும். பட் ஒரு சேனலில் நடக்கிறத இவ்வளோ டீட்டெயில்டாக ரொம்ப உள்ள, அதாவது பிரச்சனை என்னன்னு சொல்லாமல் இவ்வளோ தூரம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குற மாதிரி இந்த ஆள் தான் அப்படின்னு பேர் சொல்லாமல் சொல்லி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது கரெக்டாக?
சி கடைசியில் என்னையும் இந்த டாபிக்ல பேச வச்சிட்டீங்க. சி இந்த இந்த ஹோல் ப்ராப்ளமை என் வியூ, என்னுடைய வே என்னன்னா, இது வந்து ஒரு ஏதோ ஒரு எப்படி சொல்றது, ஹேமா கமிட்டி இஷ்யூவை மறக்க வச்சு, ஒரு விஜய் சாரோட மாநாடு மேட்டரை மறக்க வச்சு, தமிழகத்தோடைய பல ப்ராப்ளங்களை மறக்க வச்சு, ஆன்கோயிங் இஷ்யூஸை எல்லாம் மறக்க வச்சு, ஒட்டுமொத்த மீடியாவுடைய கவனத்தையும் ஒரு உச்சகட்ட அநீதி நடந்து அந்த அநீதிக்கு நியாயம் கேட்ட ஒரு குரலுக்காக கொந்தளிக்கிற இது, இதுக்காக பப்ளிக் ரிவ்யூ கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போற விஷயமா மாத்திர ஒரு அசாத்திய திறமை கொண்ட வீடியோ தான் மணிமேகலையோட வீடியோ.
ம் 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 ம்
அதாவது சுயமரியாதை, சுய ரெஸ்பெக்டுக்கான, செல்ஃப் ரெஸ்பெக்டுக்கான விஷயம் தாக்கப்படும் பொழுது ஒரு வீரமா, கர்வமா, கரெக்டா, கோபமா எடுத்த நியாயமான முடிவு வெளியில வந்தது அப்படின்னு யாருக்காக இதை சொல்றாங்கன்னு தெரியல. இப்போ உதாரணத்துக்கு அவங்க வந்து யாருக்கோ இது குக்கு வித் கோமாளியில என்ன நீங்க தேட போறீங்களா?
ம் ம்
நீங்க தேடாதீங்க, ஏன்னா நான் வந்து சுய கௌரவத்துக்காக வெளில வந்துட்டேன், என்னோட சுயமரியாதை தாக்கப்பட்டுருச்சு, என் சுயமரியாதை தாக்கப்பட்டதுனால அதுல இருந்து வெளில வந்துட்டேன், என்ன நீங்க உட்கார்ந்து தேடிக்கிட்டே இருக்காதீங்க அப்படி.
ம்
ஓ, அதுக்காக சொல்ல வந்திருக்காங்க போல் இருக்கு.
ம்
இல்லைன்னா இந்த வீடியோடைய பர்பஸ் என்ன? இந்த வீடியோ என்கிட்ட ஒரு three point four million followers இருக்காங்க.
ஆமாம்.
அந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபாலோவர்ஸ் இல்லாமல் என்கிட்ட ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அப்டே, அதாவது என்னன்னா உங்க எல்லாருக்குமே ஒரு அப்டேட் நான் போடணும். என்ன அப்டேட் போடணும் அப்படின்னா, நான் குக் வித் கோமாளியை விட்டு வெளில வந்துட்டேன் அப்படின்னோடனே இந்த இந்த நடிகர்கள்லாம் டிவோர்ஸ் வாங்கினா அழகா ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த மியூச்சுவல் ஆஃப் நாங்கள் பிரிஞ்சுக்கிறோம், எங்களுடைய பர்சனல் விஷயத்த நீங்க தலையிடாதீங்க.
ம் தலையிடாதீங்க.
இப்போ பாருங்க, இப்போ ஜெயம் ரவிலாம் எஸ்கேப் ஆயிட்டாரு.
ஆமாம்.
ஜெயம் ரவி சாரோடைய கேஸ் வந்து ஒரு கொஞ்ச நாள் ஓடிட்டு இருந்தது, எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டு இப்போ இதுதான் லீட்ல போயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஒரு உச்சகட்டமான ஒரு அன்ப்ரொஃபஷனலிசம் அண்ட் ஃபாலோட் பை ப்ரொஃபஷனலாக இல்லைன்றதை தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா, இது உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் போயிடுச்சுன்னு சொல்லி இன்னொரு குடும்பத்தோட மொத்த ரெஸ்பெக்டையும் பிடுங்கி விட்டீங்க.
ம் ம்
இது என் பார்வையில்.
யாரை பாயிண்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட பாயிண்ட்.
யார் பாயிண்ட்ல பிரியங்காவை பாயிண்ட் பண்றாங்க, சரியா?
ம் ம்
ஒன்னு, இவ்வளவு ரோஷம் கோவம் இருக்கிற ஆளு எக்ஸ் ஆங்கர் என்ன பிரியங்கா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ண சொல்றாங்க, நான் எப்பெல்லாம் ஆங்கர் பண்றேனோ அதுல குறுக்கிட்டு அதுல இந்த மாதிரி ஒரு சொற்களை சொல்லி அதை இந்த மாதிரி ஒன்று தவறான பதிவு ரெட் காட் ஹேண்டடா பிரியங்காவை அப்படி பாருங்க, அப்படி புட்டிச்சு என்னை இப்படி ஒரு அநியாயம் பண்ணியிருக்காங்க, புட்டிச்சு போடுங்க சார் இவங்களை அப்படின்னு அந்த மாதிரி தனக்கு நடந்த ஒரு அநியாயத்தை இன்ஸ்டன்ஸா கரெக்டா பதிவிட்டு இன்னாருன்னு சொல்லி இந்த தவறு சகிச்சுக்கிட்டு நான் ஒரு ஷோல இருக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, எனக்கு தொழில் தெரியும், நான் வந்து இவ்வளோ வருஷமா ஃபீல்டில் இருக்கேன், என் சுயமரியாதைக்கான விட்டு கொடுத்தெல்லாம் நான் அப்படிலாம் ஒன்று நான் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, நான் வெளியில போறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு தமிழ்நாட்டு மக்கள்லாம் கொந்தளிச்சு தமிழ் பொண்ணுக்கு ஒரு அநியாயம் நடந்திருக்கு, நம்ம அந்த பொண்ணுக்காக நின்னே ஆகணும், காப்பாத்தியே ஆகணும், மணிமேகலைக்கான நடந்த அநியாயத்துக்கு நம்ம வந்து ரெண்டு நாள் சாப்பிடாம இருக்கணும்னு நம்மளாம் கொந்தளிச்சா ஒண்ணு இருக்கு. நீங்க யாருக்காவது அதர் சைடு என்ன நடந்ததுன்னாவது தெரியுமா? இல்ல எல்லாரும் ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்கீங்க, எல்லாரும் அந்த சேனல்ல இருக்க ஒவ்வொருத்தர்கிட்ட பேசுறீங்க, எல்லாரும் ஒவ்வொருத்தர்கிட்ட பேசிட்டு ஒவ்வொருத்தரோட கருத்தை ஒவ்வொரு சேனல்ல ஒவ்வொரு மாதிரியான டைமென்ஷன்ல சொல்றீங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைமென்ஷன் இருக்கும். இப்போ நான் வந்து பிரியங்காவோட சப்போர்ட்டரா, எனக்கு பிரியங்கா யாருன்னு தெரியாது ஸ்ட்ரெயிட்டா, ஐ மீன் நேர்முக இதா Manimegalai யாருன்னு தெரியாது. இன்ஃபேக்ட் பிரியங்கா ஒரு படி மேலே சொல்லணும்னா பிக் பாஸ்ல ராஜுவை ஜெயிப்பேன்னு சொல்லி பிரியங்காவுடைய ஹோல்சம் க்ரௌடு கிட்டக்க வெறுப்பதான் அதிகமாக சம்பாரிச்ச ஒரு ஆள். ஆனா அவங்களுடைய விளையாட்டு தான் என்னோட கருத்தா இருக்கே தவிர அவங்களோட பர்சனல் கேரக்டர் இல்லை. ஆனா இந்த பொண்ணு அந்த இன்னொரு பொண்ணோட கேரக்டரே அசாசினேட் பண்ணிடுச்சு. அந்த ஃபேமிலியே வந்து புட்டு அ கொஸ்டின். ஒரு ஃபேக் ஆடியோ ஒன்று ஒரு வலைதளத்துல பூரா அப்படி ஓடிக்கிட்டு இருக்கே. இவ்வளவு நியாயமான தமிழ் பொண்ணு, சுய ரெஸ்பெக்டுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ற ஒரு பொண்ணு ஒரு ட்வீட் போடலாம்ல. இப்போ வந்துட்டு இருக்கிற ஆடியோல என் ஆடியோ வந்து எங்க ரெண்டு பேருக்கான ஆக்சுவல் கான்வர்சேஷன் இல்லை, இந்த கான்வர்சேஷனுக்கும் நடந்த சண்டைக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு எதுக்கு? அதாவது நான் பிரியங்கா தப்பு பண்ணலன்னு சொல்ல சொல்லல, இந்த ஆடியோ வந்து நம்பாதீங்க ஃபேக்கு அப்படின்னு. நீங்க பிரியங்கான்னு பேர் கூட சொல்ல வேணாம். இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் எங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கவே இல்லைங்க, இந்த ஆடியோ வந்து ஒரு ஃபேக்குன்னு போட வேண்டியதானே. அந்த ட்வீட் போடுறதுல வந்து ஒரு அந்த குறைஞ்சபட்ச நேர்மை வேணாம். நீ நம்ம இன்னொரு பொண்ணை போய் வந்து டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறேன்னு சொல்றேன், எந்த ஃபீல்ட்ல இல்ல, பேங்க்ல இல்லையா செல்ஃப் ரெஸ்பெக்ட். நீ ஒரு ஃபீல்ட்ல இருக்க, அதனால உனக்கு மற்ற ஃபீல்டோட கஷ்டம் தெரியல. கேட்டு பாரு, I T, bank, doctor, lawyer, inspector, இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் முப்பத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம் வர ஒன்னாம் தேதிக்காக சுய கௌரவத்தை விட்டுட்டு தான் ஒவ்வொரு காமன் மேனும் வேலை பார்த்துட்டு இருக்கான். தயாரிப்பாளர்கள்லாம் சுயமரியாதையை பார்த்தா ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ற முடியுமா? நான் வந்து அப்ப அப்படின்னா அப்ப பிரியங்கா செஞ்சது சரியா? பிரியங்கா என்ன செஞ்சாங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்க.
கம்ப்ளீட்டாக தெரியாமல் அதை பற்றி பேசணும்.
அப்படின்னா சொல்லாதீங்க. X anchor Y equal to sigma sine theta, இந்த டைலாக்லாம் வேணாம், இந்த டைலாக்லாம் வேணாம்.
ம்
எக்ஸ் ஆங்கர் இதை சொல்ல தைரியம் இருந்ததுன்னா அதை சொல்றேங்க, இல்ல அதை பார்த்த நாலு பேர் பேரை சொல்றேங்க. நான் மறுபடியும் சொல்றேன், அந்த பொண்ணு எல்லா நவரசத்தையும் காமிச்சிருச்சு.
ம்
கோவம், திமிரு, ஆட்டிடியூடு, ஆங்கரு. ஆனா இது எல்லாத்த விட அந்த பொண்ணு எல்லா ஷோலையும் தன்னைய தாழ்த்திக்கிட்டு பல பேரை சிரிக்க வச்ச பொண்ணு.
ம்
இன்ஹியூமரா பிரியங்கா தேஷ்பாண்டேன்றவங்க. ஏன்னா உங்க பிரச்சனை தேஷ்பாண்டே தானே, இங்க இல்லை இங்க மணிமேகலைன்னு வர்ற போது தேஷ்பாண்டே தானே உங்களுக்கு ப்ராப்ளமா இருக்கு.
ம்
ஏங்க இவ்வளவு நாள் நீங்க வந்து தமிழ் பொண்ணுன்னு பார்க்கல. இதெல்லாம் ஏன்னா இதெல்லாம் நான் சில ரிவ்யூல பார்க்கும்போது விமர்சனங்கள். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து இன்னாருடைய இதுல ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, இத்தனை இந்த மாமா வேலை பார்த்தாங்க, இதெல்லாம் வந்து அவங்களோட எக்ஸ் ஹஸ்பண்ட் வந்து இதெல்லாம் நீங்க பண்ணது என்ன தப்புன்னு தெரியல manimegalai.
ம் ம்
நீங்க வந்து ஒரு பொது ஊடகத்துல வந்து சம்பந்தமே இல்லாம உங்க பன் பர்சனலோட கருத்தை சொல்றதா நினைச்சு பர்சனல் கருத்தை சொல்லு. தில் இருந்தா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கணும். அந்த இன்டர்வியூ யாருக்கு வேணாலும் கொடுத்துருக்கணும். இல்லை இன்டர்வியூவே கொடுக்காம நீங்களே தனிப்பட்ட முறையில இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லியிருக்கணும்.
வீடியோ போட்டுருங்க.
அப்படி ஒரு அநீதி நடந்தா பிரியங்காக்கு இல்லைங்க, உங்களுக்காக கேட்க நீங்க நான் நான் manimegalai கிட்ட நான் பிடிச்ச விஷயங்கள்லாம் என்னன்னா, அவங்க பட்டிமன்ற பேச்செல்லாம் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப பிரமாதமா பேசுவாங்க ஞானசம்பந்த ஐயாவுடைய.
ம் ம்
அது போக அவங்க வந்து இப்போ இந்த show Cooku with Comali show இருக்குல்ல, அது ஆங்கர் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அவங்களுடைய own entertainment to create fun, அவங்கக்கிட்டக்க வந்து ஒரு ஒரு அசாத்திய திறமை இருக்கு.
ம்
அந்த திறமையினால தான் ஒரு ஃபீல்டுக்குள்ளே அவங்க சஸ்டைனே பண்ண முடியுது, சரிங்களா? ஆனால் அந்த சஸ்டைன் பண்ணுறவங்களுக்கு என்ன மறந்து போச்சுன்னா, இந்த இயர்ஸை கால்குலேட் பண்ணும்போது இதே மாதிரி இயர்ஸை கால்குலேட் பண்ண உங்களை விட ஒரே சேனல்ல இந்த இந்த சேனல்ல ஜம்ப் அடிக்காத அந்த பொண்ணுக்கு இதை விட அதிகமாக திமிரு இருக்காதா? டாமினன்ட்னா என்ன? நீங்க உங்க உங்க சேனல்லே எடுத்துக்கோங்க, ஒரு ரொம்ப வருஷம் இருக்கிற ஒருத்தனுக்கு ஹோம் கிரவுண்டு கொஞ்சம் திமிர் கூட தான் இருக்கும். அதை தான் ரஹ்மான் சார் சொல்றாரு. ஒர்க் பிளேஸோட ப்ரெஷரை ஒருத்தன் சொல்றவன் எதை வந்து அவன் டெரிட்டரியா டிசைட் பண்ணோம்னா அவனோட காம்படிட்டிவ்னஸை டேலண்ட் அண்ட் ஸ்கில்ல தான் காமிக்கணும். ஏன்னா இது காம்படிட்டிவ் வேர்ல்டு.
ம்
ஒன்னை விட ஒன்று பெட்டரா இருக்கிறதுக்குல இதுல இன்செக்யூரிட்டி, உங்க உங்க சீனியருக்கு ஒரு இன்செக்யூரிட்டி வரலாம், இவன் ரொம்ப அப்கிரேடடா இருக்கான், அப்டேட்டடா இருக்கான், இவன் நம்மளை ஓவர் ஓவர்டேக் பண்ணலான்னு இருக்கலாம். அந்த காம்படிட்டிவ்னஸ் ப்ரெஷரா மாறலாம், எல்லாமே இருக்கும். அதை தாண்டி ஜெயிக்கிறது தான் வெற்றி.
ம்
அப்படிதான் இன்னைக்கு ஜெயிச்சவங்களோட ஹிஸ்டரி. பிரியங்கா ஒண்ணுமே பண்ணலன்னா நான் சொல்ல மாட்டேன். நான் பிரியங்கா உங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியாத போது நீங்க சொல்றதை எப்படி எடுத்துக்கிறதுனே எனக்கு தெரியல. உங்களுக்கு என்னமோ பண்ணியிருக்காங்க, நான் ஏன் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க பத்த வச்ச தீ பத்திக்கிட்டு எரியுது. உங்களுக்கு அஞ்சு மில்லியனுக்கு மேல காசு வருது. உங்க பாருங்களேன், உங்க பிரச்சனையை நீங்க சொன்னாலும் உங்களுக்கு காசு வருது, அதுலயும் காசு தான் பாக்குறீங்க. நீங்க பொது ஊடகத்துல பேசி யாரையெல்லாம் ஒண்ணு நீங்க சம்பாதிக்க வைக்கல, உங்க ஊடகத்துல ஒருத்தங்களை பத்தி கொளுத்தி போட்டு மத்தவங்களையும் சம்பாதிக்க வச்சு நீங்களும் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க. இது doesn't make sense at all. அந்த பொண்ணு மேல ஒரு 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 இதை என் பார்வையில அந்த பொண்ணு மேல you are just keeping அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட டேலண்ட்டு, அந்த பொண்ணோட ஸ்கில்னால தான் she is of.
யா
இப்போ நீங்க சூப்பர் சிங்கர்ன்ற ஒரு ஷோ தன்னையை தாழ்த்திட்டு தான் அந்த பொண்ணு அந்த ஷோ பண்ணுது.
ம்
இப்போ பிரச்சனையே என்னன்னா, அந்த பொண்ணு அந்த சேனல்ல இருக்க எல்லா ஷோலையும் வர்றது தான்.
ம்
எனக்கு என்ன இதுல ஒரு பயங்கரமான டவுட்னா, ஒருவேளை கோபி சார் இதை பண்ணியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? கோபிநாத் சார் வந்து ஐயோ அவர் பயங்கர டாமினேட்டிவா இருக்காரு, தூக்கி கொண்டாடிட்டு இருந்தீங்க ஒரு பொண்ணை, இன்னொரு பொண்ணு சொன்னா பட்டுன்னு விட்டீங்களே, எல்லாருமே அப்படியே கையை விட்டீங்களே.
ம்
எனக்கு பெருசாலாம் அந்த பொண்ணெல்லாம் வந்து பெரிய இன்ட்ராக்ஷன் கிடையாது. ஆனா அந்த பொண்ணோட தொழில் மேல ஒரு மரியாதை இருந்தது. அந்த பொண்ணு வந்து தான் திறமையில தான் வளர்ந்துட்டு இருந்தது. கடைசியில் அந்த திறமையே உள்ள இருக்கிறதுக்கு காரணம் இன்னார் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க, இந்த ப்ரொடக்ஷனுக்கு வந்து இருக்கிறாங்க, அவங்க சூப்பர் டாமினேட். ஏங்க இப்போ இப்போ ரீசெண்டாக கேள்விப்பட்டேன், அது இன்னும் டெலிகாஸ்ட் ஆகலை, அதனால ஃபேக்ட் என்னன்னு எனக்கு தெரியல. பட் தெரிஞ்ச வரைக்குமான உண்மை என்னன்னா, இந்த குக் வித் கோமாளியோட சீசன் வின்னர் வந்து பிரியங்கா தேஷ்பாண்டேன்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க, அவங்க ஜெயிச்சுட்டு வெளிநாடு கிளம்பிட்டாங்க, அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
எனக்கு பர்சனலாக தெரியாது எனக்கு. ஆனால் இந்த பொண்ணு ஜெயிச்சிருந்தா மறுபடியும் நீங்கள் தூக்கி குத்துருங்க, அந்த பொண்ணுக்கே எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்னு பிக் பாஸ்ல வின்னர் ரன்னரு இதில் வின்னர். நான் என்ன சொல்கிறேன், பிக் பாஸாவது மக்கள் ஓட்டு, அதனால மகேசன் தீர்ப்பு முடிஞ்சுது. இது ரெண்டு ஜட்ஜு தானே சாப்பிட்டாங்க, சாப்பிட்டவங்க சொல்லிட்டு போக வேண்டியதானே. சுஜிதா இது என்ன அவங்க வந்து பிரியங்கா வந்து ஃபோர்ஸ் பண்ணாங்களா தன்னை வின்னருன்னு டிக்ளேர் பண்ண சொல்லி, இல்லை ப்ரொடக்ஷன் பண்ணுச்சா அப்படின்னா கூட அந்த தப்பு அவங்கள தானே சேரும். பிரியங்கா வந்து கத்தியை வச்சு மிரட்டி எனக்கு நீங்கள் வந்து வின்னர் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்களா? இங்கே பாருங்க, அவங்க எல்லா எமோஷன்ஸையும் எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க, இவங்களும் எல்லா எமோஷன்ஸும் எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க. இவங்க கூட தான் இதுக்கு முன்னாடி போயிட்டு வரேன்னாங்க. பட் அதெல்லாம் அந்த கருத்துக்குள்ளெல்லாம் நம்ம போக வேணாம். இப்போ இந்த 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 கோவை சரளா சதியில் அது மாதிரி கோச்சிட்டு எங்கள் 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 அம்மா வீட்டுக்கு போகிறேன்ற கதை மாதிரி அவங்க போகிறாங்க வராங்க, அதெல்லாம் ஓகே. இது உங்களுக்குள்ளேயே இன்சைட் பாலிடிக்ஸ், சேனல் பாலிடிக்ஸ் இது. ஐ மீன் சேனலுக்குள்ளே நடக்கிற ஒரு பாலிடிக்ஸ் இது, பிட்வீன் the எம்ப்ளாயிஸ்குள்ளே. நீங்களே கொலீக்ஸ்குள்ளே பேசி, சக ஆங்கர்ஸ் இருக்காங்க இந்த பக்கம் ரச்சன், மாகாப்பா, நிறைய பேர். இப்போ பார்த்தீங்கன்னா மைனா, அறந்தாங்கி நிஷாலாம் ஒரு இன்ஸ்பிரேஷனுங்க. அவங்க ஃபேஸ் பண்ணாத சேலஞ்சா, டாமினேஷனா, அவங்க ஒவ்வொரு இப்போ ரீசெண்ட் அவார்டில் டெலி அவார்டில் சொன்ன மாதிரி she's an inspiration to many women. நிறம் சார்ந்த அவமானத்தை சந்திச்சு அதுக்கப்புறம் ஒரு சேனல்ல ஒரு லேடி காமெடியனா அவங்க பேச்சு, பட்டிமன்ற பேச்சு இப்படி மொத்த மொத்தமா வெளியில வந்து ஒரு சமூகம் கறி கடைக்காரன் பொண்ணு ஏறின ஸ்டேஜ், the best பேர் அந்த அவார்டு, அந்த நிலைக்கு அறந்தாங்கி நிஷா ஏறி இருக்காங்கன்னா உழைப்பு மட்டும்தான். இது மாதிரி இருக்கும்போது சில இன்னல்கள் தும்மல்கள் வரதான் செய்யும். அவங்க பேரெல்லாம் இது எல்லாராலையும் பண்ண முடியும்னு சொல்ல வரேன். manimegalai பண்ணது எல்லாராலையும் பண்ண முடியும். இப்போ என்னன்னா manimegalai சொல்லிட்டாங்கன்றதுக்காக நீங்க என்னன்னே தெரியாம இன்னொரு ஆப்போசிஷனை திட்டக்கூடாது. நீங்க ஆப்போசிஷன் சைட்ல ஒரு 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 டேர்ம் டிக்ளேர் ஆகணும். அவங்க கம்ஃபர்டபுள்னா அவங்க சொல்லுவாங்க. அவங்க இந்த மாதிரியான கைண்ட் ஆஃப் என்னைய அட்ரஸ் பண்ணி என்னைய நேம் சொல்லாத ஒரு விஷயத்துக்கு நான் ஏன் சொல்லணும்னு அவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த நேம் சொல்லியே சொல்லியிருக்கணும். எக்ஸ் ஒய் இதெல்லாம் சொல்லாம நேம் சொல்லி சொல்லணும். அப்படின்னா அவங்க நாம எதிர்பார்க்கறதுக்கு சொல்றேன். ஏன் பிரியங்கா ஆன்சர் பண்ணாமனா அவங்க தான், அவங்களுக்கு தான் பிரியங்கான்னு சொல்றதுக்கே தைரியம் இல்லையே.
சொல்லியிருந்தா அவங்க அவங்க சைடில் எக்ஸ்பிரஸ்
சொல்லியிருந்தேன்னா அவங்க அவங்க தரப்பை சொல்ல அப்படின்றது கே அப்படியும் சொல்லணும்னு கட்டாயம் கிடையாது.
அவங்க விருப்பப்பட்டா.
ஆனா சொல்ல அவங்க அவங்க சொல்லலைன்றதை நம்ம ஒரு டாக்காவது எடுத்துக்கலாம். பிரியங்கா ஏன் பேசாம இருக்காங்கன்னா அவங்களுக்கு அவசியம் கிடையாது. நீங்க என்ன பண்ணி என் பேரையே நீ சொல்ல மாட்டேங்கிற எக்ஸ், அந்த எக்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச எக்ஸா இருக்கு.
ம்
நீங்க திருப்பதியில போய் மொட்டையை தேடின கதையா இருந்தா பரவாயில்ல, இந்த இடத்துல ஆங்கர் தேடுறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
சார் கரெக்டு. பட் ஜென்ரலாக ஆடியன்ஸ் ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் சொல்கிறேன் சார். இப்போ இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடந்திருக்கு, எல்லாருமே manimegalaiக்காக சப்போர்ட் பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்து எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே இப்போ இவங்கள பிரியங்கா அந்த மாதிரி பேசும்போது அதுவும் தப்பு தானே, அவங்களோட ரெஸ்பெக்டே போதும்.
சரி சரி ஆடியன்ஸோடைய பல்ஸை வந்து ஆடியன்ஸை ஏன் விட்டு கொடுத்தீங்கன்னு தான் என் கோவமே தவிர, ஆடியன்ஸ்க்கு என்ன தெரியுமா, இதை எல்லாருமே அனுபவிக்கிறோம்.
ம்
நீங்க நீங்க இப்ப இன்னைக்கு ஆடியன்ஸா பேசக்கூடிய எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய எல்லாருமே இந்த நிலையை கடந்துதான் வராங்க.
ம் ம்
மதன் கௌரியே பேச வச்சிட்டீங்கப்பா நீங்க எல்லாருமா சேர்ந்து.
ஆமாம்
இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ்ல வேற லெவல்ல இருந்த மதன் கௌரி ஏன் இதை பேசுறாருன்னா, இந்த நிலையை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபீல்டுலையும் ஒவ்வொரு விதமாக கடந்து வராங்க. நான் நான் சொல்றது என்னன்னா, அந்த நிலையை கடக்கும் பொழுது ஒரு பொண்ணு வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணி எமோஷனலாக கன்வே பண்ணும்பொழுது ரிலேட்டபிளி எமோஷனலாக கனெக்ட் ஆகி அவங்களுடைய வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க. ஐ மீன் டு சே ஃபீட்பேக்காக பிரியங்கா பண்ணது தப்புப்பா, பிரியங்கா பண்ணது தப்பு, நீங்கள் போய் இப்படி தான் போர்ட்ரே பண்ணீங்கன்னா அப்படி தான் வரும்.
ஆ. ம்.
பொண்ணே ஒரு இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிற கதை மாதிரி இப்போ அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கெடுறதுக்கு இங்கே மேட்ரு கிடையாது, கரியர் கெட போகிறது கிடையாது, சரிங்களா? ஆனால் ஒரு செகண்ட் அந்த பொண்ணுக்கு திருஷ்டி விழுந்த மாதிரி அப்படி தூக்கி கொண்டாடி ஒரு பொண்ணுக்கு நான் இப்போ எல்லாருக்கும் எங்கே தெரியுமா வரும், ஒரு மாதிரி வில்லனிசமா சேனல்ல ஷோல ஒன்று பண்றது இருக்குல்ல. இப்போ அந்த பொண்ணு இன்னும் நிறையா பண்ணும். ராமர், அறந்தாங்கி நிஷா, தாமரை இவங்களோட வீட்டுக்காரர்கிட்டலாம் வந்து ஒரு ஃபன்னியாக ஒரு நோட்டு லவ் பண்ணுற, இப்போ ராமர்லாம் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த சோ கால்டு ஒரு ஒரு ப்ளே பண்ணும்பொழுது அந்த ப்ளே அப்போ இவர் விடிவி சாரோட பண்ணும்போதெல்லாம் அந்த ப்ளே இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே ஒரு ஃபன்னி நோட். நாளைக்கு இதெல்லாமே வந்து தப்பாக பேசினா, நாளைக்கு இதெல்லாமே தப்பாக பேசினா பார்க்க நமக்கு தெரியாதா? சில பேருக்கு சிலது எம்பாரசிங்காக இருக்கும். சில பேர் இது என்ன இது எப்போ பார்த்தாலும் இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணு. புகழ் பண்ணுறது பாருங்க, எனக்கு புகழை ஒரு சீசன் பிடிச்சது, ஒரு சீசன் அதில் ஒரு எஃபர்ட் ஆஃப் ஹியூமர் இருந்தது. இந்த சீசனில் என் கருத்து அண்டர்லைனிங் என் கருத்து வன்மம் நிறையா தெரியுது. இன்னொருத்தனுடைய புகழ்ச்சியோடைய உரை, இப்போ அவன் புகழ் போய் இன்னொரு இடத்துல போய் உட்கார்ந்து பைத்தியக்காரத்தனமா சொல்ல மாட்டார். என்ன குரேஷி ஓவர் டாமினேட்டட் பண்ணிட்ட, குரேஷி டேர்ன் இது சீசன் தானே இது. ஒரு சீசன் ஷிவாங்கி, இந்த சீசன் ஜோயா, அது மாதிரி இந்த சீசன் அடிச்சு தள்ளுறாரு குக் வித் கோமாளியில குரேஷி. குரேஷி கிளி கிளின்னு கிழிக்கிறாப்ல. ஆனா அது அதையே உள்ள பிளேயா மாறுதா இல்லையா, அது பாலிடிக்ஸா மாறாம இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நட்பு கரெக்டா பேலன்ஸ் பண்ணி போகுது. அது இவங்க ரெண்டு பேருக்கு அதை பேலன்ஸ் பண்ணிக்க தெரியுது. இப்போ இன்ஃபேக்ட் இப்போ நான் பார்த்த வரைக்கும் நான் கேட்குற ஃபீட்பேக்லாம் சும்மா யாரை வந்தாலும் கட்டி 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 பிடிச்சி, லேடிஸாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் கட்டி கட்டி பிடிச்சி காமெடியே வரல. ஆனால் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறாரு, அவர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு நேரத்தை சிரிக்க வச்சவர் தானே. இந்த சீசனில் வேணா ஆஃப் ஃபிளைட்ல இருக்கலாம். ராமர் எக்ஸ்ட்ராடினரி எஃபர்ட் போட்டுட்டு இருக்காரு. கண்ணுக்கு தெரியாத ஒரு மனுஷன், பெரிய பாயிண்ட் இல்லை, அந்த புகழ் இல்லை ராமருக்கு அப்படின்றதுக்காக அவரோட எஃபர்ட் இல்லை. அவர் வந்து யாரையாச்சும் டிஸ்கிரிப்டிவா என்னைய ராமரெல்லாம் என்னைய இன்சல்ட் பண்ணி என்னைய சுயமரியாதைக்கு பங்கம் பண்றாங்கன்னு சொல்லி வந்து பேசினாருன்னா எத்தனை பேரை சொல்லலாம் தெரியுமா? நான் சொல்றது நான் சொல்றது இது மாதிரி பேசுறதுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கு. ஆங்கர் ஆங்கர் சொல்ற போது ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் சொல்ல முடியாதா? சீனியர் ஆர்டிஸ்ட் வந்து இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்ல முடியாதா? சீனியர் ஆர்டிஸ்ட் வந்து ரொம்ப சூப்பர் டாமினேட்டிவா இருக்காங்க அங்க, இல்ல ஜட்ஜு இவங்களுக்கு ஃபேவரா இருக்காங்க அப்படின்றத எல்லாரும் வந்து வரிசையமா வீடியோவா போடலாமா?
அது it's it happens, அவ்வளோதான். நீங்கள் வந்து ஓகே பிரியங்கா ஏதோ ஒரு இடத்துல டாமினேட்டிவாக இருக்காங்க, சீனியாரிட்டின்றதுனால அவங்க சவுண்டு ரைஸ் ஆகுதுன்னா இது எல்லா கம்பெனிலையும், ஐடி கம்பெனியில் ஆரம்பித்து எல்லா கம்பெனியும் மக்கள், நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதிலே அதான். மக்கள் அவங்க இந்த நிலையை அவங்க யோ இப்படிதான் ஏன் என் ஆஃபீஸில் ஒருத்தர் இருக்காங்க, ஐயோ எங்கள் டாக்டர் இருக்காரு, லாயர் என் சீனியர் இருக்காரு பாருங்க, ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் இருக்காரு பாருங்க, இப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு கதை இருக்குது. காலேஜில் சீனியர்ஸ் இருக்குவாங்க, ஜூனியர்ஸ் சீனியர்ஸ் சொல்கிறது. இந்த ப்ரெஷர் இருக்குது பார்த்தீங்களா, இது என்ன லைஃப் டைம் ப்ரெஷரா?
அது ஒரு ஹர்டில், அதை தாண்டி போகணும்.
அவ்வளோதான். உங்களுக்கு இதை தாண்டவெல்லாம் ஜெயிச்சிட்டாங்க, இதை தாண்டவெல்லாம் கிரியேட் பண்ணிட்டு போகிறான். இது என்ன பிரியங்காக்கு நடந்திருக்காதா? அது டிடிக்கு நடந்திருக்காதா? அது என்ன ஒரு விஷயம்னா, இதை இதை வந்து எப்படி சொல்றது, இதை வந்து சீரியஸ் நொட்டேஷனாக இதை கன்வெர்ட் பண்ணி இன்னைக்கு வந்து மோஸ்ட் வைரல் கண்டென்ட்டாக இதை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு மீடியா டேர்ன் எடுத்துருன்னு தெரிஞ்சு ஒரு பொது வழியில் போய் நீங்கள் கன்வே பண்ண அந்த ஒரு விஷயம், நீங்கள் ஆஃப் பண்ணாத இடம் அந்த ஆடியோ விஷயத்தில் பார்க்கும்பொழுது எனக்கு உங்கள் மேலே தான் நிறையா சந்தேகம் வருது. ஆகட்டும் ஆகட்டும், என்ன அப்படி பண்ணில உன் பேர் இன்னும் டேமேஜ் ஆகட்டும். ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு சோலாக இருந்தால், ஒரு நல்ல எப்படி சொல்கிறது சக மனிதருடைய மரியாதையும் இதில் சார்ந்திருந்தா நீங்கள் என்ன சொல்லிருக்கணும், இல்லைங்க இந்த ஆடியோ நம்பாதீங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. பிரியங்கா பண்ணது சரி தப்பெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்குள்ள கட்டி பிடிச்சிக்கோங்க, இல்லை கட்டி பிடிச்சிக்காதீங்க, பிரிஞ்சுக்கோங்க பிரிஞ்சுக்காதீங்க, சேர்ந்து ஒர்க் பண்ணுங்க ஒர்க் பண்ணாதீங்க, இதெல்லாம் உங்களோட ப்ரைவேட் கால். பட் இது it doesn't make sense at all. அது சென்ஸ் அட் ஆல்ன்றதை தாண்டி you let the other person, நீங்கள் சேனலையும் கை விட்டீங்க. நீங்கள் உங்களை வந்து வளர்த்து விட்ட ஒரு சேனல் இன்னைக்கு த்ரீ பாயிண்ட் நான் பார்த்தேன், இன்னைக்கு தான் பார்த்தேன் இன்ஸ்டாகிராமில் வந்து த்ரீ பாயிண்ட் அது எப்படி வந்துச்சுன்னா, எங்கே இருக்கும் போது அது ஏறுச்சுன்னா அந்த வாய்ப்பு கொடுத்தாங்களா ஒரு பிளாட்ஃபார்ம் ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் இருக்கிற அவங்கள இன்னைக்கு ரைஸ் ஆகி இன்னைக்கு ஒரு கெத்தாக ஒன்று போடுறீங்கல்ல, எங் என்ன நான்ப்பா எனக்கு தொழில் தெரியும்பா, நான் பொழைச்சிப்பேன்பா, அதெல்லாம் இப்போ ட்ரால் ஆகுது சரிங்களா. ஒரு ஷோவில் மினிமல் ஒரு ஷோ ரெண்டு ஷோ ஆங்கர் பண்ணி இவ்வளோ பண்ண உங்களாலேயே பொழைச்சிக்க முடியும்னா, ஒம்பது ஷோ கொடுக்குற சேனலில் ஒன்றுமே கொடுக்கலனாலும் உட்காந்து பொழைச்சிக்க அந்த பொண்ணுக்கு தெரியாதா? இது என்னன்னா இதில் இது இதெல்லாம் வந்து யார் இப்போ இது அதான் ரெண்டு பேர் ச கூத்தாடிங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டால் சுற்றி இருக்கிறவங்களுக்கு கொண்டாட்டன்ற கதையா? தெரியாதவங்கெல்லாம் வந்து அவங்கள அவங்க இப்போ இவங்க வந்து பொண்ணு சப்ளை பண்ணுறாங்க, இவங்க வந்து இப்படிப்பட்டவங்க, அவங்க அப்படிப்பட்டவங்க, அதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தன் பின்னாடி நூறு ரகசியம் இருக்குது. பேசாமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு பேசாமல் இருக்காங்க எல்லாரும்.
யா பட் சார், இப்போ இவங்க சைடில் பார்க்கும்போது, manimegalai சொல்கிற சைட்லேருந்து பார்க்கும்போது, நேற்று பூஜாவும் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, அடுத்தது புகழும் வெளியே வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மொத்தமாகவே அந்த அட்மாஸ்பியர் உள்ளே வந்து ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது, இந்த சீசன் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே குக் வித் கோமாளியில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குங்கிற மாதிரியும் சில பேர் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ப்ராப்ளம் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தான் போயிருக்கு. manimegalai சைட்லேயும் ஒரு சில பேர் இருக்காங்க, பிரியங்கா தேஷ்பாண்டே சைட்லேயும் சில பேர் பேசுகிறாங்க. ஸோ இந்த நெகட்டிவிட்டி இருக்கா அப்போ உள்ள?
ஓ நீங்கள் எந்த ஆஃபீஸ்க்குள்ளேயும் போங்க, பத்து பேருக்கு பிடிக்கும், பதினஞ்சு பேருக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
சரிங்களா? பத்து பேருக்கு ஒருத்தர் பிடிக்கும். நான் இப்போ இப்போதே ரிவர்ஸில் சொல்லலாம்.
ம்.
யார் யாரை சொல்லலாம்? பிரியங்காக்கு சுனிதா அகைன்ஸ்டா போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, மாகாப்பா போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பிளாக் டிஜே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் யாரும் பூஜாவா?
ம்.
அவங்க சிங்கர் தானே அவங்க, அவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அதெல்லாம் பத்து இந்த பக்கம் வரும், பதினஞ்சு அந்த பக்கம் போகும். சரிங்களா? ஒருத்தங்க இன்னொருத்தங்க ரொம்ப கம்ஃபர்ட். அறந்தாங்கி நிஷாலாம் இப்போ பிரியங்காவை பாராட்டி பேசுனதெல்லாம் நான் நிறைய கேட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? அப்படி இருக்க தான் செய்யும். பிரியங்கா ஒரு சில பேரை இப்போ நான் பிக் பாஸ்ல பார்த்தேன், தாமரையோட நடக்கிற அந்த ஃபைட்டு, அந்த கான்வர்சேஷன்.
ம். ஆமாம்.
இப்போ தாமரை கரெக்டுன்னு எல்லாம் பேசுறாலும் ரன்னருக்கு தூக்கிட்டு வந்து விட்டது யார? பிரியங்காவை.
பிரியங்காவை.
சரிங்களா? எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஒரு ரேஷியோ ஆஃப் க்ரௌடு இருக்கும். அந்த ratio of the crowd, internal crowd, they have their opinion.
ம்.
Opinion keep changing. It's opinion தானே, ஃபேக்ட் இல்லையே.
யா, உண்மையாக என்ன நடந்ததுன்னா அவங்க ஓப்பன் பண்ணால் தான் தெரியும்.
உண்மை ஒப்பீனியன் தானே. இப்போ நான் தான் சொன்னேன், புகழை கொண்டாடினாங்க, இப்போ புகழை கொண்டாடல, இப்போ குரேஷியை கொண்டாடுறாங்க.
ம்.
இந்த சீசனுக்கு அவன் தான் கிங்கு.
ம். ஆமாம்
நீங்க நீங்க ஒத்துக்க மறுத்தாலும் அவன் தான் கிங்கு.
ஆமாம், ஆப்வியஸ்லி அவர் தான்.
அந்த ஒரு விஷயம் வந்து இப்ப நீங்க கேங் ஃபார்ம் பண்ணி ஒரு பொண்ணை டார்கெட் பண்றதுக்கு வந்து க்ரௌடா அடிஷ்னல் பிளஸ் மைனஸ் எல்லாம் கொண்டு போனீங்கன்னா சிரிக்கணும். காரணம் என்னன்னா, அப்படித்தான் பூனை யார் மணி கட்டுறதுன்னு கட்டும் போது பிரியங்கா கட்டினாங்கடா தாவணுங்கடா அப்படின்னு ஒரு கூட்டம் குதிக்க தான் செய்யும். சில இதுக்கெல்லாம் பதில் சொல்லவே கூடாது, காலம் பதில் சொல்றோம்.
ஓகே.
பிரியங்கா வந்து புகழ் சேர்ந்துட்டாங்க, அவங்க சேர்ந்துட்டாங்க, இவங்க சேர்ந்துட்டாங்க. பிரியங்கா யாருன்னு பிரியங்காவுக்கு தெரியும். பிரியங்கா வேலைக்கு வச்சவங்களுக்கு பிரியங்கா யாருன்னு தெரியும். பிரியங்காவுடைய திறமை என்னன்னு பிரியங்காவுக்கு தெரியுன்றதுதான் பிரியங்கா யாருன்னு பிரியங்காவுக்கு தெரியும்னு சொல்றேன். பிரியங்கா வேலைக்கு வச்சவங்க தெரியும், பிரியங்கா குடும்பத்துக்கு பிரியங்கா யாருன்னு தெரியும்.
ம்.
இதை தாண்டி வாழ்க்கைக்கு யாரு தேவையோ அவங்க எல்லாருக்கும் பிரியங்கா. இப்போ ரீசெண்டாக நான் வந்து அர்ச்சனாவும் பிரியங்காவும் ஒரு இன்டர்வியூ பார்த்தேன் வாவ் லைஃப்ல.
ம்.
பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
யா.
பியூட்டிஃபுல்னா பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ரெண்டு பேருமே ஒரு மாதிரி ட்ரால் லைஃப்பை சந்திச்சுட்டு வந்தவங்க.
ம்.
சரிங்களா? So they have their excellent maturity. They both are senior anchors. சரிங்களா? நீங்கள் வந்து see Manimegalai to me handle the situation is amateur.
ம்.
அமெச்சூராக ஹேண்டில் பண்ணிட்டாங்க. அதாவது என்னன்னா, இதெல்லாம் அப்படியே சுட சுட வந்து அந்த கோவத்தை ஒரு வீடியோவில், அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு டெக்ஸ்ட் ஃபார்மேட்டை போட்டதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வந்துச்சு, நான் பார்த்தேன்.
ஆமாம். ம்.
ஸோ அதை அந்த வீடியோவை இன்னும் கொஞ்சம் சென்சிபிளாக அப்ரோச் பண்ணியிருந்திருக்கலாம். எப்படின்னா, தன்னோட குவிட்டை பற்றி மட்டுமே பேசிட்டு experience and enjoyment and regret of coming out of the show சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இன்டர்னலி எங்கே வச்சு எதை பேசணும்.
ம்.
பஸ்டார் அளவுக்கு கோபம் இருக்கலாம், பஸ்டார் அளவுக்கு கோபம் இருக்கலாம். ஆனால் நம்ம பேசுனா நாம் வந்து ஒரு சோஷியல் ப்ரொஃபைலான பர்சன், நம்ம பேசுறது வந்து it will become a target audience. அது ஆச்சுன்னா இவ்வளோ பெரிய ரெப்பர்கேஷன்ஸ்க்கெல்லாம் போச்சுனான்னு. இன்னைக்கு நீங்கள் வந்து இதை நினைக்கிறத, இப்படி நடக்கிறத நினச்சி சந்தோஷப்பட்டீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரியான ஹியூமானிட்டேரியன் கிரவுண்டில் இருக்கீங்கன்னு நீங்களே உங்கள் கண்ணாடியை பார்த்து சந்தோஷமோ வருத்தமோ பட்டுக்கிறதுல தான் இருக்கு. ஆனா நீங்க மறந்துட்டீங்க, manimegalai குடும்பத்தை பத்தி யாரும் பேசல, மணிமேகலையோட வாழ்க்கையை பத்தி யாரும் பேசல, மணிமேகலையோட ப்ரீ ஹிஸ்டரியை பத்தி யாரும் பேசல.
ம்.
ஆனா பிரியங்காவை கிழிச்சு தள்ளுறாங்க.
ஆமாம்.
அதுக்கு காரணம் manimegalai மட்டும்தான். நான் அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் தான் என் பாயிண்ட்.
ஓகே.
நீங்க உங்க ரெண்டு பேர் சண்டையில அந்த பொண்ணோடைய குடும்பம், வாழ்க்கை, கேரக்டர் எல்லாத்தையும் கிழிக்கிறாங்க. இதுக்கு Manimegalai has to take the responsibility. Audio போட்டது ஃபேக்குன்னு வந்து சொல்லாதது it is atrocity என்னைய பொறுத்த வரைக்கும்.
ம்.
அண்ட் பியாண்ட் that, இது சும்மா ஒர்க்கு பாலிடிக்ஸ், இதெல்லாம் உங்களுக்குள்ளேயே ஃபினிஷ் பண்ணிடணும். இது அதை தாண்டி மீடியாக்குள்ள வந்து நீங்க எக்ஸ்போஸ் பண்ணி you are are you trying to make money? இல்லை, அப்போ எமோஷன்ஸ் தானே. அந்த எமோஷன்ஸை எங்கே கன்வே பண்ணுமோ அதை கரெக்டாக கன்வே பண்ணுங்க. இல்லை இன்ஸ்டன்ஸோட கம்யூனிகேட் பண்ணுங்க. இப்போ சுடுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா டார்கெட் இதுதான் சொல்லியாவது சுடுங்கன்றேன். இதுதான் அவங்க பண்ண தப்பு. இது எவ்வளோ பெரிய தப்பு, அவங்க பண்ணிருக்கலாமா அப்படின்னு சொல்லணும்.
ம். ம்.
அது அந்த இடம் எது உங்களை தடுக்குதுன்னே எனக்கு இப்போ வரைக்கும் புரியல.
யா.
இவன் வில்லன், ஆனா இவன் எந்த வில்லன்னா இந்த ஆபீஸ்ல யார் ப்ளூ ட்ரெஸ் போட்டாங்களோ அவங்க தான் வில்லன் அப்படின்னா இதெல்லாம் பைத்தியகாரத்தனமா இருக்குது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.